ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மணிவண்ணன் இயக்கிய மோகன், நளினி, விஜயகாந்த் மற்றும் சத்யராஜ் நடித்து வந்த படம் நூறாவது நாள். மணிவண்ணன் இது மட்டுமல்லாமல் கோபுரங்க சாய்வதில்லை, ஜோதி, குவா குவா வாத்துக்கள்னு ஒரு ஆறேழு குடும்ப கதை எடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் எடுத்த த்ரில்லர் தான் நூறாவது நாள். இதற்கு முன் ஜனவரி ஒன்று எடுத்திருந்தாலும் இதுதான் அட்டகாசமான த்ரில்லர். படத்தில் பின்னணி இசைதான் படத்தோட ஹைலைட். சத்யராஜ் அந்த சர்ச்சில் துரத்தி தேடி வரும் காட்சியில் ராஜா சார் நம்மோட இதய துடிப்பை போலவே இசையமைச்சிருப்பாரு. ராஜா சாரோட ஸ்பெஷல் த்ரில்லர் அது. சத்யராஜ் ஆறு வருஷமாக சின்ன சின்ன ரோல்களில் நடித்தாலும் அப்போதான் தண்டிக்கப்பட்ட நாயங்கள், தம்பிக்கு எந்த ஊரு படங்களில் தாடி வைத்த வில்லன் என மக்களால் அறியப்பட்டவராக மாறிக்கொண்டிருந்தார். இனி டைரக்டர் ஆகலாம் என தீர்மானித்து மணிவண்ணனை போய் பார்க்க மணிவண்ணன் அந்த வில்லன் ரோல் கொடுத்தார். சிவப்பு ஜெர்கின், ரவுண்டு கூலர்ஸ், மொட்டை தலைன்னு வந்து அசத்தி விடுவார். படத்தில் மணிவண்ணன் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மொட்டை தலை வில்லனை நமக்கு காட்டி விடுவார்கள். நளினியின் கனவு காட்சி மூலம் அதற்கடுத்த காட்சியிலேயே சத்யராஜ் தாடி மீசையோடு வருவார். ஆனால் நமக்கு அவர்தான் அந்த மொட்டை என்பது தனி சஸ்பென்ஸாக வரும். இது ஒரிஜினல் ஆங்கில படத்தில் இல்லாத சஸ்பென்ஸ். இந்த படத்துக்கு பின் தான் சத்யராஜ் பெரிய நடிகராக மாறினார். அம்ஜத் கானுக்கு ஷோல் போல சத்யராஜுக்கு நூறாவது நாள். விஜயகாந்த் கௌரவ வேடம் போல் வந்தாலும் அவரின் ஆக்ஷன் தான் படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போனது. மோகன் நடித்தாலும் இதை விஜயகாந்த் படமாக பார்க்கப்பட்டு மக்கள் தேட்டருக்கு வந்தனர். மோகன் கடைசி வரை நல்லவனாக காட்டப்படுவார். கிளைமேக்ஸில் தான் அவரே வில்லன் என தெரிய வரும். மோகனின் நாயகனான கதாபாத்திரம் மென்மையானதாக இருந்து வந்தது. அதனால் இயல்பாகவே நம் சந்தேகம் அவர் மேல் திரும்பாது. மலையில் ரெயின்கோட்டோடு ஒரு உருவம் கொலை செய்து உடலை சுவற்றுக்குள் வைத்து கல் வைத்து பூசுவது அட்டகாசமான துவக்கம். ஆங்கில ஒரிஜினலில் இல்லாத முதல் காட்சி. நளினியின் வீல் என்ற அலறலும் பீதியான கண்களும் நம்மையும் திகிலடிக்க வைக்கும் அழகான நடிப்பு. ஜனகராஜோட கிஃப்ட் பாக்ஸில் ஷூவை வைத்து கொடுத்து கல்யாண வீட்டில் அடிவாங்கும் காமெடி மறக்க முடியாதது.